முக்கியமாக இந்த செடி வந்து காற்றை நல்லா சுத்தம் படுத்துது அப்படின்றாங்க. இந்த செடியினுடைய வேர்கள் வந்து தண்ணியை நல்லா சுத்தம் பண்ணுங்க. ரொம்ப அழுக்கு தண்ணியாக இருந்தாலும் சரி, அது சாக்கடை தண்ணியாக இருந்தாலும், நம்ம வீட்டில் பாத்திரம் தேய்க்கிற தண்ணி, துவைக்கிற தண்ணி அந்த மாதிரியெல்லாம் இருந்ததுன்னா அந்த தண்ணி போகக்கூடிய இடத்துல இந்த செடிகளை வளர்த்துட்டோன்னா அந்த தண்ணியில் இருக்கிற நச்சுத்தன்மையெல்லாம் இந்த செடியினுடைய வேர்கள் நல்லாவே சுத்தம் பண்ணிடும். அப்புறம் அந்த தண்ணி நிலத்தடியில் போய் நமக்கு நல்ல தண்ணியாக கிடைக்கும். அதனால் பாதாள சாக்கடையோ இல்லை சாக்கடை வசதிகளோ இல்லாத இடத்துல இந்த செடிகளை வளர்க்கறது ரொம்ப நல்லது. இப்போ நிலத்தடி நீரை மேம்படுத்துறதுக்காக நம்ம நிறைய இடங்கள்ல வீட்டில் இருக்கிற கழிவு நீரெல்லாம் ஒரு இடத்துல தேக்கி அங்கே இந்த செடிகளை வளர்த்துடுறாங்க. இந்த செடிகளோட வேர் வந்து அந்த கழிவு நீரில் இருக்கிற அதில் இருக்கிற மெட்டல் உலோகங்கள், அதுக்கப்புறம் கெமிக்கல்ஸ் இது எல்லாத்தையுமே நீக்கிடுது. அதுக்கப்புறம் அந்த நல்ல தண்ணி மட்டும் பூமியில் இறங்கி நில நிலத்தடி நீரை மேம்படுத்துறதுக்கும் இந்த செடிகளை நம்ம பயன்படுத்தலாம். இந்த மாதிரி மெத்தட் நிறைய.